Praise the Lord. திருப்பாடல்கள் 63ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வரை உள்ள இறை வார்த்தைகள். கடவுளே, நீர் என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது. உம் ஆற்றலையும் மாட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. என் வாழ்க்கை முழுவதும் இவ்வண்ணமே உம்மை போற்றுவேன். கைகூப்பி உமது பெயரை ஏத்துவேன். அறுசுவை விருந்தில் நிறைவடைவது போல என் உயிர் நிறைவடையும். என் வாய் மகிழ்ச்சி மிகு இதழ்களால் உம்மை போற்றும். நமக்கு இறைவனாக தந்தை கடவுள் இருக்கிறார். எனவே கடவுளுக்கு நன்றி கூறுவோம். நம் உயிர் கடவுள் மீது தாகம் கொண்டுள்ளது. நம் உடல் கடவுளுக்காக ஏங்குகின்றது. கடவுளே, நீர் எங்கள் மீது கொண்ட உமது பேரன்பு உயிரினும் மேலானது. எனவே உம்மை புகழ்கின்றேன். கடவுளே, நீர் எங்கள் தாகத்தை தீர்ப்பவராக இருக்கின்றீர். எங்கள் ஏக்கங்களை நீர் அறிவீர். அவற்றை நீர் நிறைவு செய்ய வல்லவர். அறுசுவை விருந்தினால் எங்கள் உயிரை நிறைவடைய செய்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆமீன். God bless you.